ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி பாபா என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களாகிய உங்களுடைய சகஜ புருஷார்த்தம் எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாரு, நீங்கள் முற்றிலும் அமைதியாக இருக்கணுங்கிறாரு. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக தான் பாபாவோட ஆஸ்தியை பெற முடியும்னு சொல்கிறாங்க. பாபாவை நினைவு செய்யணும், சிருஷ்டி சக்கரத்தையும் சுற்றணும். பாபாவோட நினைவுனால தான் நம்மளுடைய விகர்மமெல்லாம் விநாசம் ஆகுங்கிறாங்க பாபா. ஆயுளும் அதிகரிக்கும். மேலும் சக்கரத்தை தெரிந்து கொள்றதன் மூலமாக நம்ம சக்கரவர்த்தி ராஜாவாக ஆயிடுவோங்கிறாங்க பாபா. இதுதான் சகஜ புருஷார்த்தமாக இருக்குன்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எவை விஷார் சாகர் மந்தன் செய்வதற்கான விஷயம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பாபா எப்போது வந்து உண்மையான கீதை சொல்கிறாரோ அப்போ தான் நம்ம சத்கதியும் அடைகிறோம். மனிதர்கள் இதை புரிஞ்சிக்கவே இல்லைங்கிறாங்க பாபா. அனைவருக்கும் சத்கதி அளிப்பவராகிய தந்தையை மட்டுமே நினைவு செய்யணும். அவங்க கீதையை வந்து படித்து வந்திருந்தாலும் படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி தெரியவே இல்லைங்கிறாங்க. நேத்தி நேத்தி, அதாவது தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். உண்மையான கீதையோ உண்மையான தந்தை தான் வந்து சொல்கிறாரு. இவை வந்து நம்ம ஞான மனனம், அதாவது விஷார் சாகர் மந்தன் செய்வதற்கான விஷயங்களாக இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, பாபா தினந்தோறும் முரளியில் நமக்கு புரிய வைக்கிறது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, நான் தினந்தோறுமே இதை பற்றி தான் நான் புரிய வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. குழந்தைங்களாகிய ஆத்மா, குழந்தைங்களோ ஆத்மாக்கள். பாபா சொல்கிறாரு, இந்த தேகத்தோடைய முழு விஸ்தாரத்தையும் மறந்து தன்னை ஆத்மான்னு உணருங்க. ஆத்மா சரீரத்திலிருந்து தனியாக சென்றுடுது அப்படின்னா அனைத்து சம்பந்தங்களும் மறந்து போயிடுது. அதனால் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுட்டு தன்னை ஆத்மான்னு உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்க. இப்போ வீட்டுக்கு செல்லணும் அப்படின்னு பாபா நம்மளை ஆத்மான்னு உணர்ந்து தேகம் மற்றும் தேக சம்பந்தங்கள் அனைத்தையும் மறக்கணும், பாபா மட்டும்தான் நினைக்கணும் அப்படின்னு தினந்தோறும் புரிய வைக்கிறதா சொல்கிறாங்க. எந்த விஷயங்கள் அனைத்தும் குப்தமானவை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அரைக்கல்பமாக நம்ம திரும்பி செல்றதுக்காக தான் நம்ம பக்தியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் யாருமே திரும்பி செல்வதற்கான முயற்சியே செய்கிறதில்ல. அங்கேயோ சுகத்தின் மேல் சுகம்தான் இருக்கும். துக்கத்தில் தான் அனைவருமே பாபாவை நினைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சுகத்தில் யாருமே நினைக்கிறதில்ல. ஆனால் சுகம் எப்போது இருக்கும், துக்கம் எப்போது இருக்கும், இதை யாருமே புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. நம்முடைய இந்த விஷயங்கள் அனைத்துமே குப்தமானவையா குப்தமானவையாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, பக்தர்கள் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்திருக்கவில்லை என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தேவிகள் முதலானோர்களுக்கு இவ்வளோ பூஜைகள்லாம் நடக்குது, ஆனால் யாருடைய வாழ்க்கை வரலாறையும் மனிதர்கள் தெரிந்திருக்கலைங்கிறாங்க பாபா. யாருக்கு பூஜை செய்கிறாங்களோ அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்திருக்கணும் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. உயர்ந்ததிலும் உயர்ந்தவராகிய சிவனுக்கு மகிமை, பிறகு பிரம்மா விஷ்ணு சங்கரருக்கு, பிறகு லக்ஷ்மி நாராயணர், ராதைகிருஷ்ணருடைய கோயில்களும் இருக்குது, வேறு யாரும் கிடையாதுங்கிறாங்க பாபா. ஒரே ஒரு சிவபாபாவுக்கு எத்தனை விதமான பெயர்களை வைத்து கோவில்கள்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு பாபா தேவி தேவதைகள் எதுக்காக பூஜை செய்கிறோன்னு மனிதர்களுக்கு தெரியாமையே செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நான் மற்றவர்களுக்கு புரிய வைக்கும்போது எந்த பெயரை சொல்லாமல் எந்த பெயரை சொல்ல வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பிரம்மாமுக வம்சாவளி பிராமண குல பூஷர்கள் ஸ்ரீமத் படி இந்த சிரேஷ்ட காரியத்தை செய்கிறாங்க. பிரம்மாவின் பெயர் முக்கியமானது, திரிமூர்த்தி பிரம்மான்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் திரிமூர்த்தி சிவன்னு சொல்லணுங்கிறாங்க பாபா. பிரம்மா மூலம் ஸ்தாபனை, சங்கர் மூலம் விநாசம், இதுதான் பாடலாக இருக்குது இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. விராட ரூபத்தையும் உருவாக்குறாங்க, ஆனால் அதில் சிவனையும் காட்டவில்லை, பிராமணர்களையும் காட்டலை. இதையும் குழந்தைங்க நம்ம தான் புரிய வைக்கணும் மற்றவங்களுக்குங்கிறாங்க பாபா. உங்களிலும் கூட யதார்த்த ரீதியில் அபூர்வமாக யாரோ சிலரோட புத்தியில தான் இது நல்லா பதிவாகுதுங்கிறாங்க பாபா. இது மாதிரி நிறைய தலைப்புகள்லாம் இருக்குது. உண்மையான கீதை பகவானிடமிருந்து கேட்கறதுனால மனிதனிலிருந்து தேவதையாக உலகத்தின் மாலிக்கா ஆகிவிடுறாங்க. தலைப்பு எவ்வளோ நன்றாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இந்த மாதிரி ஒவ்வொரு ஞான பாயிண்ட்டுகளும் லட்சம் கோடி ரூபாய்க்கு பெருமானமுடையதாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு உலகாய பிராமணர்கள் கக்கத்தில் உள்ளது என்ன? உண்மையான பிராமணர்களாகிய நமது கக்கத்தில், அதாவது மடியில் உள்ளது என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நம்மளுடைய ஒவ்வொரு அடியிலையும் பல மடங்கு பலன் இருக்குங்கிறாங்க பாபா. அதனால் தேவதைகளுக்கும் கையில் பத்மம், அதாவது தாமரை மலரை காட்டுறாங்க. பிரம்மாமுக வம்சாவளி பிராமணர்களாகிய நம்மளுடைய பெயரை மறைத்து விட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா. அந்த பிராமணர்கள் கக்கத்தில் அல்லது மடியில் புத்தகம் கீதையை வைத்து கொள்கிறாங்களாம். இப்போது நீங்கள் உண்மையான பிராமணர்களாக இருக்கிறீங்க, உங்கள் கக்கத்தில் புத்தியில் உள்ளது சத்தியம்ங்கிறாங்க. அவர்களின் கக்கத்தில் உள்ளது புத்தகம். ஆக உங்களுக்கு எவ்வளோ நஷா இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
எதன் மூலம் ஒரு வினாடியில் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. ஆன்சர், பேட்ஜ் மூலம் நம்ம ஒரு வினாடியில் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியுங்கிறாங்க பாபா. இவர் நம்மளுடைய தந்தையாக இருக்கார். இவரை நினைவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் விநாசமாகும். ரயிலில் சென்றால் போகும்போதும் வரும்போதும் யாரையாவது நம்ம சந்திச்சோன்னாலும் அவங்களுக்கு நல்ல விதமாக நீங்கள் புரிய வைக்க முடியும் பேட்ஜை காட்டி அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, உலகாய படிப்பு எவ்வளோ நேரம் படிக்கணும், நம்மளுடைய படிப்பு எவ்வளோ நேரம் மட்டும் படித்தால் போதுமானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம வருகின்ற இருபத்தோரு பிறவிகளுக்காக ராஜயோகத்தை கற்றுக்கொள்கிறோங்கிறாங்க பாபா. எவ்வளோ நல்ல படிப்பாக இருக்குது, தினந்தோறும் ஒரு மணி நேரம் மட்டும் படியுங்க போதுங்கிறாங்க பாபா. அந்த படிப்போ நான்கைந்து மணி நேரம் நடைபெறுது. இந்த ஒரு மணி நேரம் படிப்பே நமக்கு போதுங்கிறாங்க பாபா. அதுவும் காலை நேரம் நல்ல விதமாக இருக்குங்கிறாங்க. அனைவருமே ஓய்வாக இருக்கும் நேரம். மற்றபடி யாராவது பந்தனத்தில் உள்ளவங்க அப்படின்னா காலையில் கிளாஸுக்கு வர முடியாது. அதனால் அவங்களுக்கு வேறு சமயம், அதாவது மாலை நேரம் வைக்கப்பட்டிருக்குன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த நிலையில் இருந்து கொண்டே இருந்தால் புயல்கள் அதிகமாக வரும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்ம அபிமானியாக ஆகுங்க அப்படின்னு நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிட்டு தான் வந்து தேக அபிமானியாக இருப்பார்களானால் ஏதேனும் விகர்மங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். முதன் முதல்ல புயல் மனதில் வருது, பிறகு செயலில் வருது. மனதில் அதிகம் வரும், அதை பற்றி பிறகு புத்தி மூலம் முடிவு செய்யணுங்கிறாங்க பாபா. தீய காரியத்தை ஒரு பொழுதும் செய்யக்கூடாது, நல்ல கர்மம் செய்யணும். சங்கல்பங்கள் நல்லவையாக இருக்கணும். தீயவை கூட வருதுங்கிறாங்க பாபா. தீயவற்றை நிறுத்திடணும். இதற்கான புத்தியை வந்து பாபா நமக்கு கொடுத்துருக்கிறாரு. வேற யாரும் இதை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களோ தவறான காரியங்களே செய்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்போது சரியான காரியங்களை தான் செய்யணுங்கிறாங்க பாபா. நல்ல புருஷார்த்தத்தினால தான் சரியான காரியங்கள் நடைபெறும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்ட மேக்கப் செய்தால் அனைவருடைய சிநேகியாக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த குழந்தைங்க சதா பாப்தாதாவோட தொடர்பில் இருக்கிறாங்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய முகத்திலையும் ஆன்மீகத்தன்மையின் பிரபாவம் தென்படுங்கிறாங்க பாபா. அந்த அள அளவுக்கு தொடர்போட நிறமானது ஒட்டி கொள்ளுதுங்கிறாங்க. இந்த ஆன்மீக தன்மையில் இருக்கிறதுனால பரிஸ்தா நிலையின் மேக்கப் தானாகவே வந்துடுதான். எவ்வாறு மேக்கப் போட்டுக்கொண்ட பிறகு ஒருவர் எந்த மாதிரி இருந்தாலும் மாறிடுறாங்க. மேக்கப் செய்கிறதுனால அழகாயிடுறாங்க. இங்கே கூட பரிஸ்தா நிலையின் மேக்கப் மூலம் நீங்கள் ஜொலிக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. மற்றும் இந்த ஆன்மீக மேக்கப் அனைவருடைய சிநேகியாக ஆக்கிடுது அப்படிங்கிறாங்க.
எது உண்மையான முயற்சி அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில் பிரம்மச்சரியம், yoga மற்றும் தெய்வீக குணங்களின் தாரணையே உண்மையான முயற்சியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.